வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முக்கிய வீரர் ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. இதனால வந்து சிஎஸ்கேவுக்கு கடுமையான சிக்கல் ஒன்று வந்து உண்டாயிருக்கு. பொதுவாகவே வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து சுழல் பந்து வீச்சு தான் வந்து செம்மையாக வந்திருக்கும். பட் அதுவே மும்பை பொறுத்த வரைக்கும் மலிங்கா மாதிரி வந்து யார்கர்ஸ் நல்லா போட தெரிஞ்ச நல்லா டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்ட் வந்து மும்பை வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து சிஎஸ்கேவுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு டெத் ஸ்பெஷலிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிரனாவை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. பதிரனா வச்சு தான் கடந்த சீசனில் பல வெற்றிகளை சிஎஸ்கே வந்து வாங்கினாங்க. பதிரனாவை தோனி கரெக்டாக யூஸ் பண்ணார். 19 விக்கெட்ஸையும் பதிரனா வந்து எடுத்தார். அந்த மாதிரி சூழலில் பதிரனாவை எல்லா ஃபார்மெட்லையும் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தோனி வந்து இலங்கை cricket வாரியத்துக்கு வந்து அறிவுரையும் சொன்னார். ஆனால் அதை அவங்க வந்து கொஞ்சம் கூட வந்து பொருட்படுத்தலை. இப்போ பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் தொடரில் வந்து பதிரனா வந்து ஆடினார். முதல் T20 கேமில் வந்து ரன்களை வாரி வழங்கின பதிரனா ரெண்டாவது T20யில் வந்து கம்மியான ரன்களை வந்து விட்டு கொடுத்தாரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் காயம் ஏற்பட்டு நடக்க முடியாமல் அவர் வந்து கிரவுண்டை விட்டு வந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்க. தொடர்ந்து அவர் வந்து ஆடலை. அப்போ அவருடைய காயம் குறித்து எந்த விதமான அஃபிஷியல் அப்டேட்டும் இன்னும் வந்து வரல. ஆனால் நடக்க முடியாமல் கிரவுண்ட்லேருந்து அவர் வந்து வெளியில் கொண்டு போன காரணத்தினால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு வந்து ரெஸ்ட் தேவை. இதனால வந்து சிஎஸ்கே அன்னைக்காக ஐபிஎல்ல இந்த சீசனில் அவர் ஆடுறது அப்படிங்கிறது டவுட்டான ஒரு நிலைமையில தான் வந்து இருக்கு. அவர் இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து டெத்து ஓவர்ஸில் சிஎஸ்கே அதிகமான ரன்களை வாரி கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக வந்து இருக்கு. நன்றி.
Tamil.